Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான Tattapayarukuzhambu, காராமணின்னு கூட சொல்லுவாங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இந்த Karamani kuzhambu ஈஸியாக வச்சிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வச்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். கடுகு சீரகம் ரெண்டுமே வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் எடுத்து ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ அதில் சேர்த்துக்கிறேன். அதோட மூணு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டு, அதை பொடியாக நறுக்கி அதையும் அதோட சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து க கருவேப்பிலை இலைகளை அதில் போடுறேன். இதை மூணையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும், சாஃப்ட் ஆகணும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அதை வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். அதிலே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடும். அதுக்காக தான் உப்பு போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு சின்ன தக்காளி மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல நம்ம புளி சேர்க்கறதில்ல, இந்த தக்காளி தான் புளிப்பு டேஸ்ட்டுக்கு. புளி வந்து சேர்த்தோம்னா இந்த குழம்போட டேஸ்ட்டே போயிடும். புளிப்பு வந்து கொஞ்சம் ஒரு ப ஒரு கல் அதிகமாக வேணும் அப்படின்னா எலுமிச்சம் சாறு வந்து ஒரு நாலஞ்சு சொட்டு அதில் விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த பச்சை வாசனை போய் வணங்கியிருக்கணும். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா வேணும்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாவும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்குனதுக்கப்புறம் நான் இதில் ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் அந்த அந்த மசாலாவை அப்படியே உருளைக்கிழங்கோட இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இந்த காராமணி குழம்புக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னால் வெண்டைக்காய் தவிர மற்ற எல்லா காய்கறியுமே இதில் சேர்த்து செய்யலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் ஓவர் நைட்டு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் காராமணியை ஊற வச்சு குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
இந்த தட்டைப்பயிரை சேர்க்கும் போது அதை வேக வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியோடையே இதோட சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணி தேவைன்னா ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் நம்ம வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, காராமணி வேக வச்ச தண்ணி, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு வந்து பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் ப உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா கரைச்சி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுங்க. உருளைக்கிழங்கு வந்து வேகணும்ல, அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து நான் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஸ்பூன் அளவில் சொல்லணுன்னா ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் தான் அரைச்சிருக்கேன். இப்போ அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காவை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, திப்பி திப்பியாக அரைக்க வேண்டாம். அரைச்சி அதோட சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்து அதையும் இதில் சேர்த்துருங்க. தேங்காய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கூட உங்களுக்கு இன்னும் தண்ணி தேவை, இன்னும் குழம்பு தேவை அப்படின்னா இன்னும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா இப்படி கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சு இறக்கலாம். தேங்காய் ஊற்றினா ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வச்சாலும் ஒரு மாதிரி அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இப்போது ரெண்டு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் ஊற்றி ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு குழம்பு இன் இப்போ நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது குழம்பு. மேலே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு கொஞ்சம் கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள், பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.